ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு உன் அன்பை புரிந்து கொண்டு உன் வசம் ஆக வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். சாயப்பா, என் உயிரான உறவை என்னிடம் கொண்டு வந்து சேருங்கள், என்னோடு பேச வையுங்கள் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. நீ உயிராக நேசிக்கும் உறவின் மனதில் இப்பொழுது எந்த எண்ணம் இருந்தாலும் அதை மாற்றி, யாரை பற்றிய எண்ணம் இருந்தாலும் அதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். யார் உன் வசம் ஆக வேண்டுமென்று உன் ஆழ்மனம் சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விடுமென்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் கஷ்டமாக இருக்கலாம், சோதனையாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. வாழ்க்கை என்பது வண்டி சக்கரம், அது சுழன்று கொண்டேதான் இருக்கும். அது எந்த அளவிற்கு சுழன்று கொண்டே இருக்கிறதோ அதே போல நம்முடைய எண்ணமும் சுழன்று கொண்டே இருந்தால் வாழ்க்கை என்றும் இனிமையாக இருக்கும். நீ நேசிக்கும் உறவு உன் வசம் ஆக வேண்டும், உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் உயிரான உறவு உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. ஒரு வசம்பை வாங்கி அந்த வசம்பில் யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரையும் உன்னுடைய பெயரையும் எழுதி உன்னுடைய பூஜை அறையிலோ அல்லது பீரோவிலோ வைத்துவிடு. யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே உன் காலடி தேடி வருவார். உன் உயிரான உறவு உன்னை நாடி வருவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.